வியர்வை சித்திரங்கள். எழிலார்ந்த கலாமண்டபம். உலக கட்டிடக் கலைஞர்களின் கனவுகளுக்கோர் உருவம். நாகரிக முதிர்ச்சியின் சின்னம். உழைப்பின் உயிரோவியம். சிற்பிகளின் உளிகள் தூண்களை கலையாக்கியிருந்தன. ஓவியங்களின் தூரிகைகள் சுவர்களை இயற்கையாய் திரையிட்டிருந்தன. எனினும் சில பகுதிகள் இன்னும் பூர்த்தியாகவில்லை. சொந்தக்காரர் பெருமிதத்துடன் எல்லாவற்றையும் பார்வையிட்டவாறு சென்று கொண்டிருந்தார். அவரது அழகு மகள் சின்னஞ்சிறுமியும் துள்ளி குதித்தவாறு அவருடன் வந்து கொண்டிருந்தாள். திடீரென அவள் வேகம் தடைப்பட்டது. அப்பா, அப்பா, அந்த சித்திரங்கள் தான் எல்லாவற்றையும் விட நன்றாக இருக்கின்றன இல்லையாப்பா என்றாள். பூர்த்தி செய்யப்படாத பகுதியில் நடந்து கொண்டிருந்த அவர் வியப்புடன் திரும்பி பார்த்தார். அங்கே கட்டிடத் தொழிலாளர்கள் ஓய்வு வேளையில் சுவரில் சாய்ந்து சாய்ந்து வியர்வை கறை ஏறி ஏறி படர்ந்து விரிந்து இன்னதென்று விளக்க முடியாத ஓவியம் போல் மின்னியது.